முந்தி முந்தி நாயகனே முருகு சரஸ்வதியே கண்டிருக்கும் பிறந்தோ கச்சி கணபதியே ஒரு கப்பூரோ முன்னொடவா அரடி பிள்ளையாரே அரலோசே நீ விடுமா. ஒரு குளத்தங்க பிள்ளையாரே ஒரு குரலோசே நீ விடுமா. வேம்படி பிள்ளையாரே வெற்றிமதி நீ விடுமா. ஒரு பூங்கடி பிள்ளையாரே ஒரு புத்திமதி நீ விடுமா. ஒரு சங்கடி பிள்ளையாரே அன்னைக்கு ஒரு சக்திமதி நீ விடுமா. உன்னோட பாடறிய படிப்பறியோ நான் பள்ளிக்கூடம் போயறியோ எடறி எழுத்தறியோ எழுத்துகளை நான் அறியோ. உன்னோட எடுகதை நான் எழுதோ பாடுங்கதை நான் பாடி வரே நீ பாவனையை காட்டணுமா. எச்சே கலந்ததுன்னு எட்டோடி போயிடாதே, இழந்தி இட்டுப்பட்டதுன்னு நீ தூரோடி போயிடாதே. இன்னைக்கு கண்ணி வீட்டுப்பட்டதுன்னு கடக்கோடி போயிடாதே. மங்க இழந்திட்டு மாரழகுதானும் அம்மா, அங்கே கண்ணி இழந்துக்கிட்டு ஒரு களத்தளவு தானுமல்லோ. அங்கே முண்டை இழந்துக்கிட்டு ஒரு முகத்தளவு தானும். இங்கே நஞ்சாண்டா வரத்தில் இருக்கு வாழும் நஞ்சாண்டா ஈஸ்வர ஈஸ்வரன் கோப்பிதோ இது ஆறாறு கோப்புலோ. சென்னிமலையில் வாழும் சென்னிமலை ஆண்டவன் குதி கொண்டு இருக்கு ஆண்டவன் கோப்புலோ இது ஆறாறு கோப்புலோ. இது பாலமலையில் இருக்கு வாழும் ஒரு பழனிமலை ஆண்டவர் கோப்புலோ இது ஆறாறு கோப்புலோ. அங்கே சிகமலையில் வாழும் ஒரு குதி ஒன்று இருக்கு சிவமலை ஆண்டவன் கோப்புலோ இது ஆறாறு கோப்புலோ. அங்கே முத்தூரில் வாழும் குதி ஒன்று இருக்கு சடையப்பன் பெரிய சடையப்பன் கோப்புலோ இது ஆறாறு கோப்புலோ. அணும்புலியில் வாழும் சின்னாயி வெறியாயி குதி ஒன்று இருக்கு சின்னாயி கோப்புலோ இந்த ஆறாறு கோப்புலோ. அணும்புலியில் வாழும் குதி ஒன்று இருக்கு ராக்கின்னு கோப்புலோ இந்த ஆறாறு கோப்புலோ.
அங்கே மதுக்கரையில் வாழும் செல்லாண்டி அம்மனு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அங்கே படுகொலைப்பட்டியில் வாழும் குதிகொண்டு இருக்கும் பெரிய சின்னனு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அங்கே ம சமயாவரத்து சமயாவர் தாத்தா வாழும் குதிகொண்டு இருக்கும் சமயவரத்தால் கோப்புரோ. தாராறு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அங்கே நம்பியூரில் வாழும் குதிகொண்டு இருக்கும் ஆலாமத்தான் கோப்புரோ. தாராறு கோப்புரோ. நம்பியூரில் வாழும் குதிகொண்டு இருக்கும் சந்தன கருப்புன்னு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அங்கே சன் நம்பியூரில் வாழும் annamar கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அங்கே கனகவரத்தில் வாழும் குதிகொண்டு இருக்கு தீக்குழஞ்சோ மாரியம்மன் கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த கனகவரத்தில் வாழும் அங்கே தண்டு மணிப்பனு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அங்கே கனகவரத்தில் வாழும் குதிகொண்டு இருக்கு பவளாய் கோப்புரோ. தாராறு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த வெள்ளோட்டில் வாழும் கல்லுக்கடை மேட்டில் வாழும் குதிகொண்டு இருக்கு ராசாவு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த வெள்ளோட்டில் வாழும் பல்லவ பல்லவளத்தில் இருக்கும் சடையப்பனு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த பல்ல பல்லோ வளத்தில் வாழும் வேப்போ மரத்து கருப்புராயம் குதி கொண்டு இருக்கு கருப்பண்ணு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. இந்த வெள்ளோட்டில் வாழும் இந்த சிறுங்காட்டு வலசில் வாழும் குதி கொண்டு இருக்கு கருப்பணமார் கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த சிறுங்காட்டு வலசில் வாழும் குதிகொண்டு இருக்கு ராக்காத்தா சிறுவனுமார் கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த சிறுங்க சிறுங்காட்டு வலசில் வாழும் கல்லுக்கடை மேட்டில் குதிகொண்டு இருக்கும் மோழிப்புலி annamar கோப்புரோ. தாராறு கோப்புரோ. அந்த சிறுங்காட்டு வலசில் வாழும் கல்லுக்கடை மேட்டில் அந்த பல்லவ மணிப்பனு கோப்புரோ. தாராறு கோப்புரோ. நஸ்னூரில் வாழும் ரசனூரில் வாழும் கமலாவட்டி கருப்பன் குதி கொண்டு இருக்கும் கருப்பணமார் கோப்புலோ. தாரார் கோப்புலோ நஸ்னூரில் வாழும் குதி கொண்டு இருக்கு மாரியம்மன் கோப்புலோ. தாரார் கோப்புலோ இந்த நஸ்னூரில் வாழும் குதி கொண்டு இருக்கும் ஒத்த வச்சு அடைப்புன்னு கோப்புலோ. தாரார் கோப்புலோ தாரார் கோப்புலோ நம்ம வெள்ளோட்டில் வாழும் குதி கொண்டு இருக்கும் annamar கோப்புலோ. தாரார் கோப்புலோ நம்ம வெள்ளோட்டில் வாழும் குதி கொண்டு இருக்கு அருகரை மாரியம்மன் கோப்புலோ. தாரார் கோப்புலோ நம்ம வெள்ளோட்டில் வாழும் குதி கொண்டு இருக்கு பழனி ஆண்டவன் கோப்புலோ. தாரார் கோப்புலோ நம்ம வெள்ளூட்டில் வாழும் குதி கொண்டு இருக்கும் ஈஸ்வர ஈஸ்வரி கோப்புலோ. தாரார் கோப்புலோ அங்காளம்மா வங்காளம்மா மாகாளியம்மா வாழும் குதி கொண்டு இருக்கு அம்மாளு கோப்பிலோ. தாரார் கோப்புலோ நம்ம ஏரியில் குதி கொண்டு இருக்கும் வாழும் ஏரி கருப்புன்னு கோப்புலோ. தாரார் கோப்புலோ அங்கே சின்ன குளத்திலே வாழும் நம்ம நாச்சி கருப்பனை குதி கொண்டு இருக்கு நாச்சி கருப்பனு கோப்புலோ. தாரார் கோப்புலோ தாரார் கோப்புலோ குட்ட பழத்திலே வாழும் ஆறுகரே அம்மாளு கோப்புலோ. தாரார் கோப்புலோ குட்ட பழத்திலே வாழும் குதி கொண்டு இருக்கு மாரியம்மன் கோப்புலோ. தாரார் கோப்புலோ நம்ம வாழ பழத்திலே வாழும் கோட்டை மேட்டு கருப்பண்ணு கோப்புலோ. தாரார் கோப்புலோ நம்ம குட்ட பழத்திலே வாழும் சிங்கங்காட்டு கருப்பனை குதி கொண்டு இருக்கு கருப்பணமார் கோப்புலோ. இது ஆறாறு கோப்புலோ நம்ம சின்ன குளத்திலே வாழும் வெள்ளோ மினிப்பனுக்கு குதி கொண்டு இருக்கு முனியப்பனு கோப்புலோ. தாராறு கோப்புலோ மந்தியில் காத்திருக்கு ஒரு மகாமணி கோப்புலோ. தாராறு கோப்புலோ அங்கே எல்லையில் இருக்கும் எல்லோ மினிப்பனு கோப்புலோ. தாராறு கோப்புலோ இங்கே எல்லோ இந்த ஆறாறு கொப்புலோ ஒரு மந்தியில் காத்திருக்கு ஒரு மகாமணி கொப்புலோ. தாராறு கொப்புலோ இது சொடலையில் காத்திருக்கு சுட்டோ பணம் திங்கி சொடலை கருப்புன்னு கோப்புலோ. தாராறு கோப்புலோ சுடுகாடு காத்திருக்கு ஒரு சூறாவளி கோப்புலோ. இது ஆறாறு கோப்புலோ நம்ம வெள்ளோட்டில் காமராஜ் நகரில் காத்திருக்கு மாகாளி அம்மா கோப்புலோ. தாராறு கோப்புலோ அந்த வெள்ளோட்டில் உட்காந்து இருக்கு கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒப்புலோ. தாராறு கோப்புலோ நம்ம வெள்ளோட்டில் வாழும் பள்ளிக்கூட தெரிய புதி ஒன்று இருக்கு ஒரு கோட்டை மேட்டு கருப்புன்னு கோப்புலோ.